நான் பெருமை பாராட்டினேன் அப்படின்னா நான் மேன்மை பாராட்டுவனே ஆகில் அவர் என்ன செஞ்சார், அவருடைய கிருபை எப்படிப்பட்டது, அதை தான் நான் பெருசா எண்ணுகிறவனா இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். நம்ம நீதியை குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இயேசுவே தேவனால் நமக்கு நீதியானார். எல்லாரும் சொல்லுவாங்க, இயேசுவே தேவனால் எனக்கு நீதியானார். ஆமென். அவர் அப்படி ஆக்கி இருக்கிறார். நான் தான் வாசித்து காமிச்சனே, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனோம், எல்லாரும் பாவியானோம், நீதி ஒரு இடத்துல இல்லை. அதனால தேவன் தமது நீதியை கொடுத்தார். பாவம் அறியாத இயேசுவை பாவமாக்கி அவரை நம்ம நீதியாக மாற்றி விட்டார். நம்ம நீதியை என்னன்னு கேட்டால் இயேசு தான் என் நீதியாக இருக்கிறார். அப்போ இங்கே பாருங்க, இந்த சத்தியங்கள் வந்து ஒரு மனுஷன் வந்து பாவம் பண்றதுக்கு லைசன்ஸ் கொடுக்கல, அவர் சமூகத்துக்கு தைரியமா வருவதற்கு வழியை அவரே உண்டாக்கி கொடுத்திருக்கிறார். அதை நான் உங்களுக்கு போதித்து கொண்டிருக்கிறேன். அவர் சமூகத்துக்கு வராம நான் வந்து பாவத்தை மேல ஜெயம் எடுக்க முடியாது. இது அதுக்கு வழி கிடையாது. பாவம் பண்றதுக்கு இது வழி லைசன்ஸ் கொடுக்கல. பாருங்க, இந்த சத்தியம் வந்து இயேசுவிடத்தான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கேன்ற சத்தியத்தை அதிகமாக அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அது பாவத்தின் மீது ஜெயத்தை உண்டாக்குகிறது. ஆமென். அப்ப இங்க போட்டிருக்கு, வாசிப்போம். அங்க அவரே இயேசுவே தேவனால் நமக்கு நீதியானார் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப அந்த ஒரு விஷயத்தை ஒண்ணு சொல்லுது, எதுக்காக அப்படின்னு போட்டிருக்கு. மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக. இப்ப இந்த விஷயத்துல இப்படி செஞ்சதுனால இனிமேல் நாம நம்மை குறித்து மேன்மை பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த ஜெப மனிதன் இப்படிப்பட்ட மனிதனாக இருக்க வேண்டும். அவர் சமூகத்துல போய் என்னுடைய கிரியைகளை, நான் செய்த நல்ல காரியங்களை, என்னாலதான் ஏதோ பதில் வருது, என் ஜெபத்தை அவர் கேட்கிறாரு அப்படின்னு என்பது சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஒருவேளை நம்ம செஞ்சா கூட, நான் காண்பிக்கிற சில கிரியைகளை அப்படி செய்தால் கூட அதன் நிமித்தமாக தேவன் பதில் கொடுப்பது இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். பாருங்க, எல்லாவற்றையும் செய்யணும், பார்ப்போம், அதை கிரியையெல்லாம் செய்யணும். அந்த கிரியினால அவர் பதில் கொடுக்கிறது இல்லை. இதெல்லாம் நம்ம செய்யறதுக்கு முன்பாகவே நாம் நினைக்கிறோமே, இன்னைக்கு சில ஆவிக்குரிய கிரியைகள், பைபிள் படிக்கிறதோ ஜெபிக்கிறதோ உபவாசிக்கிறதோ தசமாம் கொடுக்கிறதோ, இவைகள்லாம் செய்யறதுக்கு முன்பாக இல்லையா அவர் நம்ம நீதி ஆக்கிட்டாரு. நம்ம பாவிகளா இருக்கையிலே தேவன் தமது குமாரனை மரிக்க ஒப்பு கொடுத்ததுனால, அவர் மரித்ததுனாலே நம்ம மீது வைத்த தமது அன்பை விளங்க பண்ணாருன்னு பார்க்குறோம் இல்லையா? அப்போ இதெல்லாம் அவர் முன்னாடியே செஞ்சுட்டார் பாருங்க. அவரே செஞ்சதுனால இப்போ நாம மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமில்லை. மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக. அந்த அந்த ஜெப மனிதன் எப்போதும் அவனுக்குள்ள ஒரு எண்ணம், எப்போதும் அவன் தேவனை அப்ரிசியேட் பண்ணுகிறவனாக, இயேசு என்ன பாடுபட்டாரு, அவர் பட்ட பாடுனால் என்ன வாச்சு என்பது அவரை மேன்மை பாட்டுகிற ஒரு ஆளாக துதியும் கனத்தை மகிமை எப்போதும் அவருக்கு செலுத்துகிற ஒருவனாக இருக்க வேண்டும். எப்போதும் பேசுகிற பேச்சு அவரை மகிமைப்படுத்துகிற பேச்சாக இருக்க வேண்டும். ஆமென். மேல வாசிப்போம் பாருங்களேன், 29ஆம் வசனத்தை வாசிங்க. மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். அவர் அழைத்த அழைப்பே பாருங்களேன், அவர் சொல்றாரு, உங்க அழைப்பை பாருங்க, உங்கள ஞானிகள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை, வல்லவர் அநேகர் இல்லை. ஏன்னா தேவன் ஞானிகளை வெக்கப்படுத்தும்படி பைத்தியமானதை தெரிந்து கொண்டிருக்கிறாரு, பலமுள்ளதை வெக்கப்படுத்தும்படிக்கு பலவீனமானதை தெரிந்து கொண்டார், உள்ளவைகள் அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாக எண்ணப்பட்டதையும் தெரிந்து கொண்டாரு, நம்மை தெரிந்து கொண்டிருக்காரு. எதனால நோக்கத்தை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், மாம்சீகமான மனுஷன் எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாட்டாதபடிக்கு அப்படி செய்தார். நம்முடைய அழைப்பே அதுதான் பாருங்க. நம்மளை தேவன் ஏன் சூஸ் பண்ணாருன்னு கேட்டா, நம்ம போய் மாம்சிகமா இருக்கிற நாம போய் தேவனுக்கு முன்பாக எதையாவது பெருமை பாராட்டக்கூடாது. பெருமை பாராட்டுகிறவரும் மேன்மை பாராட்டுகிறவரும் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக இயேசுவே தேவனால் எனக்கு நீதியாக்கப்பட்டிருக்கிறாரு. நான் பெருமை பாராட்டினேன் அப்படின்னா, நான் மேன்மை பாராட்டுவனே ஆகில் அவர் என்ன செஞ்சார், அவருடைய கிருபை எப்படிப்பட்டது, அதை தான் நான் பெருசா எண்ணுகிறவனா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த நீதிமான், எல்லாரும் நீதிமான் ஆக்கிட்டாரு, ஆனா அந்த நீதிமான் எப்படி சிந்திக்கிற மனிதனாக இருக்க வேண்டும். ஆமென்.